அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோடாலத்திலிருந்து ராஜேஷ்குமார். மீன லகினம் என்று சொன்னாவே இலுப்பை மரம் தான். ஏன் இந்த இலுப்பை மரம் இப்போதைக்கு இந்த மீன லகினக்காரங்களுக்கு ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா காரணம் உண்டு. காவல் தெய்வம் அப்படின்னு சொன்னாவே நமக்கு எல்லாத்தோடைய மனநிலையில் நிற்கக்கூடியவர் யார் அப்படின்னா கருப்பசாமி, முனியப்பா, ஐயனார், இப்படி வந்து பல பல தெய்வங்கள் நம்ம வந்து சொன்னாலும் துடிதான தெய்வம் நம்மளுடைய பகுதியில் வந்து நிற்கக்கூடிய முதல் தெய்வம் எது அப்படின்னா கருப்பசாமி தான். இந்த கருப்பசாமி தான் எல்லாத்தோடைய குடும்பத்துக்கும் காவல் புரியக்கூடியவராக இருப்பார். குலதெய்வமாக இருக்கக்கூடியவர். நொண்டி கருப்பு, வீரனார், ஐயனார், இப்படி பல வகைகள் எது சொன்னாலும் இந்த மீன லகினக்காரங்களுக்கு விருச்சகமே வந்து பல இலுப்பை மரமாக இருந்து அந்த இலுப்பை மரத்துக்கு கீழாக இருக்கக்கூடிய கருப்பர் இலுப்பையடி கருப்பர். உங்களுடைய பகுதியில் இலுப்பை மரமும் கருப்பரும் சேர்ந்து நான் சொல்லக்கூடிய அந்த நாம எழுத்து சொல்லக்கூடிய இலுப்பையடி கருப்பர் உங்கள் பகுதியில் இருந்தாங்கனால் நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. மீன லகினக்காரங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களுடைய கோரிக்கையை அவர் தான் நல்லா பரிபூர்ணமாக நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். சரி, தெய்வங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வழிபட போகும்போது என்ன கொண்டு போகணும்னா மலர்கள், வெத்தலை, மாலை, பூ, பழம் சொல்லக்கூடிய புஷ்பம், இது எல்லாத்தையும் சேர்த்தி தான் வழிபட்டால் தான் அந்த வழிபாட்டுக்குதே ஒரு திருப்தி இருக்கும். அந்த வகையில் இந்த மீன லகினக்காரங்கள் அச்சனை மலர்கள் சொல்லக்கூடிய மலர்களை எந்த மலரை கொண்டு மாலை தொடுத்து அந்த இலுப்பையடி கருப்பருக்கு போட்டால் நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனையிலிருந்து மீண்டு வரலாம் அப்படின்னா.